Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோவோட இறுதியில் கேட்கப்படுகின்ற கேள்விக்கு சரியான பதிலை அளித்து பரிசுகளை வெல்லுங்கள். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். நீங்கள் இந்தியாவில் பிறந்தவங்களா? கட்டாயம் இந்த பதிவை பாருங்க அப்படிங்கிறதான் இதோட தலைப்பு. நம்ம ஏன் இப்போ இந்த தலைப்புக்குள்ளே போகிறோம் அப்படின்னா, ஒரு பெரிய விதையை விதைக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான். இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பெரும்பாலும் மேற்கத்திய கிழக்கத்திய நாடுகள்னு நம்ம சொல்லி பழக்கப்பட்டிருப்போம். மேற்கத்திய நாடுகள் பார்த்திங்கன்னா அறிவியல் வளர்ச்சியில் ஒரு கட்டத்தில் வந்துட்டு ரொம்ப பெரிய நிலைக்கு போனவங்க. நம்ம அதே கிழக்கத்திய நாடுகள் அதே காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் ஒரு புதிய உச்சத்தை தொட்டவங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம பாரத பூமி வந்துட்டு ரொம்பவே ஆன்மீக சக்தி அதிகமுடைய பூமி அப்படின்னே குறிப்பிடலாம். ஏன் அப்படி குறிப்பிட்டோம் அப்படின்னா, இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் இந்த பாரத பூமியில் வாழ்ந்தவர்கள் அப்படின்னே குறிப்பிடலாம். இதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. இயற்கை சார்ந்த சூழ்நிலையில் எப்படி வாழ வேண்டும் அப்படிங்கிறத உலகத்துக்கே கற்றுக் கொடுத்தவங்க தான் நம்ம பாரத பூமியில் வாழ்ந்த ஒவ்வொரு மனிதர்களுமே. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஞானிகள், அதாவது வாழ்க்கைக்கு தேவையான தத்துவார்த்த கருத்துக்களையும் அதே போல மருத்துவ கருத்துக்களையும் சித்தர்கள் என்ற பெயரில் வழங்கினார்கள், ஞானிகள் என்ற பெயர்களில் வழங்கினார்கள். இப்படிப்பட்டவங்கெல்லாம் எங்கே பிறந்திருக்காங்கன்னு நீங்கள் உலகம் முழுவதும் தேடினாலும் அது இந்த பாரத பூமியை தான் அந்த பெருமை சாரும். இறைவன் படைக்கும் போதே எல்லா இடத்துலையும் படைச்சாலுமே அதில் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் அதிக முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கார் அப்படின்னு நம்ம தாராளமாக சொல்லலாம். ஏன்னா உலகத்தில் பிறந்த யாருமே முக்தியை பற்றி அதிகமாக சிந்திக்கிறது கிடையாது. ஆனால் mukthi அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, அதாவது பிறப்பறுக்கும் நிலைமை அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறது எந்த பூமியில் இருக்கவங்க அப்படின்னு பார்த்தா அதிகமான மக்கள் அப்படி யோசிக்கிறது இந்த பாரத பூமியில மட்டும்தான். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த பாரத பூமியில பிறந்தவங்க எல்லாத்துக்குமே ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த மனித பிறப்பு அப்படிங்கிறது பா இந்த மனித பிறப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மிக உயர்ந்த படைப்பு அப்படிங்கிறது நமக்குள்ள கருத்து. ஏன்னா எல்லா அறிவுகளிலும் சிறந்து விளங்குகின்றவர்கள் நாம். அதனால் மற்றவர்களை தாழ்மையாக பார்க்கின்றோம் என்று வைத்து கொண்டாலுமே இப்பொழுதைக்கு நம்ம நினப்புப்படி பார்த்தோன்னா நம்ம தான் மிக உயர்ந்த படைப்பு. அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த இறைவனின் தாக்கமானது தெரிகின்றது. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் நம்ம படக்கூடிய இன்பம் துன்பம் எல்லாத்தையும் பிரித்து பார்த்ததுக்கு அப்புறமா இந்த பிறப்பு அப்படிங்கிறதே நமக்கு வேண்டாம், நமக்குள்ள இருக்க இந்த ஆத்மாவானது ஓய்வெடுக்க வேண்டும், இறைவனை சென்றடைய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாரத பூமியில் பிறந்தவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம குறிப்பிடப்படுவது. சரி, மற்ற அமெரிக்காவில் இருக்காங்க, பிரான்ஸில் இருக்காங்க, மலேசியாவில் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இருக்காதா அப்படின்னா இருக்காது அப்படின்லாம் சொல்ல. ஒருவேளை அவங்களுக்கு அந்த mukthi நிலையை அடைய வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டால் அவர்கள் இந்த பாரத பூமியை நிச்சயமாக மிதித்தே தீருவார்கள். கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் அவர்களை ஈர்க்கும் அப்படிங்கிறது தான் விதி. நீங்கள் அதுக்கு எதை வேணாலும் எடுத்துக்காட்டாக எடுத்துக்கங்க. ஃபாரின்லேருந்து நிறைய பேர் திருவண்ணாமலைக்கு வர்றாங்க, காசிக்கு வர்றாங்க, ராமேஸ்வரத்துக்கு வர்றாங்க, இன்னும் பல பல புண்ணிய தலங்களுக்கு வர்றாங்க அப்படின்னா யாரோ சொல்லி யாரோ கேட்டாலாம் இல்லை, அவர்களுக்கே தெரியாமல் இனம் புரியாத ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அவர்கள் இங்கு ஈர்க்கப்படுகின்றார்கள். இங்கு வந்து அவர்கள் அனைத்து ஞானத்தையும் பெற்றுக்கொண்டு mukthi நிலையை அடைவதற்காக முயற்சி செய்கிறார்கள் அப்படின்ட்டு தான் நான் சொல்றது. அதாவது நம்ம பாரத பூமியில பிறந்திருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு இறைவன் ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்திருக்கார். அதாவது மனித சுகங்கள் அனைத்தையும் அனுபவித்த பின்னர், இந்த வாழ்க்கையை பற்றி முழுதும் உணர்ந்த பின்னர், இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்ற ஒரு உணர்விற்கு வந்த பின்னர், mukthi நிலையை அடைய வேண்டும் என்று எண்ணிய பின்னர் அதற்காக வழிகாட்டுவதற்காக இங்கு ஆயிரம் கோடி சித்தர்கள் உலவிக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் முக்தியை அடைந்தவர்கள் என்றே கூறலாம். அப்படிப்பட்டவர்களின் உதவி கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கும் பிறப்பறுக்கும் நிலையை அவர்கள் வழிகாட்டுவார்கள். அந்த மகத்தான பூமி எது என்றால் இந்த பாரத பூமி மட்டும்தான் என்பதை யாராலும் மறுத்து கூற முடியாது. ஆயிரம் கோடி சூரியன்கள் இருப்பதாக எண்ணினாலும் ஒரே ஒரு சூரியன்தான் நம் கண்ணுக்கு தென்படுவது. அதே போலதான் தெய்வங்கள் பலவாக இருந்தாலும் அது சங்கமிக்கும் இடம் ஒரு இடமாகத்தான் இருக்கும். கட்டாயம் அது பரமாத்மாவாக மட்டும்தான் இருக்கும். இந்த ஜீவாத்மாவாகிய நாம் பரமாத்மாவோடு கலக்கும் நிலை ஏற்பட வேண்டுமாயின் இந்த பாரத பூமியில்தான் அத்தனை சக்திகளும் இருக்கிறது என்பதை நீங்கள் மனதார உணர வேண்டும். ஒவ்வொரு நேரத்திலையும் கடவுள் நமக்கு வாய்ப்பளிக்கின்றார். எது நன்மை எது தீமை என்று உணர்ந்து கொள். நன்மையை கடைபிடித்து வாழ்ந்து வா, சத்தியத்தின்படி வாழ்ந்து வா. அவ்வாறு வரும்போது நானே உனக்கு வழிகாட்டுகின்றேன். இனி உனக்கு பிறவியில்லாத நிலைமையை உருவாக்குகின்றேன். நீ என்னுடன் கலக்கவா என்றுதான் உன்னை பிறக்க வைக்கும் போதே உனக்கு உத்தரவிட்டு அனுப்புகின்றார். ஆனால் நம்ம இங்கே வந்து அதெல்லாம் பண்ணுறோமா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா கட்டாயம் யாருமே அதை கடைபிடிக்கிறது இல்லை. சிற்றின்பங்களுக்கு ஆசைப்பட்டு இங்கே இருக்கக்கூடிய பொன் பொருளுக்கெல்லாம் ஆசைப்பட்டு மனசை அலைப்பாய விட்டு ஒரு கட்டத்தில் நம்ம ஒடுங்கி போகும்போது தான் இறைவா அப்படிங்கிற வார்த்தையே நமக்கு வருது. காலமெல்லாம் கழிந்து விட்ட பின்னர் கடைசியில் இறைவா என்று கூப்பிட்டால் மட்டும் நமக்கு அந்த நிலை வந்துவிடுமா என்றால் கட்டாயம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு நிலைதான் அதில் இருக்கின்றது. அதனால் வயது இருக்கும் போதே தேடலை ஆரம்பித்தால் மட்டும்தான் நமது வயது முடியும் போது கட்டாயம் அதற்கான வழி நமக்கு கிடைக்கும். ஏனென்றால் இந்த பிரபஞ்சமானது மிகவும் பெரியது, அதில் இருக்கக்கூடிய தேடல்களும் மிகவும் பெரியது. அதில் தேடினால்தான் உண்மை பொருளை கண்டறிய முடியும். அதற்கான வழிகளும் வாய்ப்புகளும் பெற்ற ஒரு பூமிதான் இந்த பாரத பூமி. இந்த பாரத பூமியில் பிறந்தவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த பாரத பூமியை மிதித்தவர்களுக்கும் அந்த வாய்ப்பானது கட்டாயம் கிடைக்கும். அதாவது பிறப்பறுக்கும் நிலை என்பது அவர்களுக்கு கிட்டுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும்.
அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல தெளிவாக பதிந்து கொள்ள விரும்புகின்றோம். உங்களுக்கும் மனசுக்குள்ள ஜோதி ரூபமாக மாறணும், அதே போல் இறைவனோட இரண்டரை கலக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் மனதார தியானத்தை தொடங்குங்கள். அந்த தியானத்தின் மூலியமாக உங்களுக்கு ஒரு குரு கட்டாயம் கிடைப்பார். அதே போல் அந்த குருவின் வழித்தொடரலால் உங்களுக்கு சரியான வழியும் கிடைக்கும். அந்த வழியை பின்பற்றி நடந்தால் உங்களுக்கும் மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்க விரும்புகிறோம். கட்டாயம் இந்த மனித குலத்திற்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா அது நம்ம பாரத தேசத்தில் இருக்கவங்கனால கட்டாயம் முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. இந்த தொகுப்பிற்கான கேள்வி: தமிழ்நாட்டில் கிரிவலத்திற்கு புகழ்பெற்ற தலம் எது? மீண்டும் ஒரு முறை குறிப்பிடுகின்றோம், தமிழ்நாட்டில் கிரிவலத்திற்கு புகழ்பெற்ற சிவத்தலம் எது? இதற்கான விடையை கீழே கமெண்டில் சென்று பதிவிடவும். மறக்காமல் இப்பதிவை உங்களது நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். நன்றி.
Namma bhoomi namma samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.